ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நற்செய்தியாளர் தூய லூக்காவின் விழாவை கொண்டாடுகின்றோம். ஒரு அருமையான அன்பான ஒரு புனிதர் இவர் என்று நாம் சொல்ல வேண்டும். புதிய ஏற்பாட்டில் 2 நூல்களுக்கு இவர் ஆசிரியர். புதிய ஏற்பாட்டை எழுதிய மற்றவர்கள் எல்லாம் யூதர்கள். இவர் மட்டும்தான் யூதர் அல்லாதவர் எனும்போது இவர் எவ்வாறு மிகச் சிறப்பான இடத்தை பெறுகிறார் என்பது நமக்கு தெளிவாகிறது. இவர் ஒரு மருத்துவராக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 14 நாம் வாசிக்கின்றோம், இவரை மருத்துவர் என்று பவுலடியாரே குறிப்பிடுவதை. இவருடைய 2 நூல்களிலும் மருத்துவம் சார்ந்த பல சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு பகுதி, ஊசி காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையுமே தவிர பணக்காரன் விண்ணகத்திற்குள் நுழைய முடியாது என்று இயேசு சொன்னார். இந்த ஊசி என்ற வார்த்தைக்கு கிரேக்க மொழியில முக்கியமாக ஒரு வார்த்தை பெலோனே என்பது, இன்னொரு வார்த்தை ராஃபிஸ் என்பது. மத்தேயுவும் மார்க்குவும் ராஃபிஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த ஊசி ஒரு டைலர் பயன்படுத்துவது அல்லது ஒரு இல்லத்தரசி பயன்படுத்துவது. ஆனால் லூக்கா பெலோனே என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அது மருத்துவர் பயன்படுத்துகிற ஊசி. இதிலிருந்தே தெரிகிறது லூக்கா நிச்சயமாக ஒரு மருத்துவராக இருந்தார் என்று. மேலுமாக திருத்தூதர் பணியில பல இடங்களிலே தே பேசேஜஸ், அதாவது அவர்கள் அவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் சில இடங்களில் நாங்கள் நாங்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக திருத்தூதர் பணி 16ஆம் அதிகாரம் 10-17 வரை, 20ஆம் அதிகாரம் 5 முதல் 16 வரை, 21ஆம் அதிகாரம் 1 முதல் 18 வரை, 27ஆம் அதிகாரம் 1 முதல் 29 வரை, 21ஆம் அதிகாரம் 1 முதல் 18 வரை, 27ஆம் அதிகாரம் 1 முதல் 29 வரை. ஆக இந்த பகுதிகளில் லூக்காவும் பவுலோடு சேர்ந்து பயணித்தது மிக தெளிவாக புலப்படுகின்றது.
இவர் பவுலடியாருடைய ஒரு நெருங்கிய தோழராக இருந்தார் என்பது நமக்கு தெளிவாகிறது. குறிப்பாக பிலமோனுக்கு எழுதும்போது நாம் வாசிக்கிறோம் 24வது வசனத்துல, லூக்காவிடமிருந்தும் அவர் வாழ்த்து. அவ்வாறே திமோத்தேயுக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல அவர் லூக்காவை பற்றி குறிப்பிடுகிறார். லூக்காவை பற்றி பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் தெரிந்து கொள்வது அவர் உண்மையாகவே ஒரு தாழ்ச்சி நிறைந்த மனிதர் என்பதை புரிந்து கொள்கிறோம். 2 நூல்களை எழுதியிருக்கிறார். ஆனால் தம் பெயரை ஓரிடத்தில் கூட அவர் குறிப்பிடவில்லை. சில நேரங்களில் சிலர் தங்களை பற்றியே அதிகமாக பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் லூக்கா இதற்கு விதிவிலக்கு. தான் மறந்து போகப்பட அவர் தயாராக இருந்தார். எது முக்கியம் என்றால் வேலையை செய்து முடிப்பதுதான். யாருக்கு அந்த பெயர் போகிறது, யாருக்கு அது பெருமை என்பது முக்கியம் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்னும் ஒன்று, இந்த லூக்கா ஒரு நல்ல கம்பானியன், ஒரு நல்ல தோழராக, உடன் வழி நடப்பவராக நாம் அவரை பார்க்கிறோம். அவர் மட்டும் ஒரு நல்ல கம்பானியனாக இல்லை என்றால் பவுலடியார் அவரை போகுமிடமெல்லாம் கூட்டிக் கொண்டு போயிருந்திருக்க மாட்டார். ஒரு நல்ல கம்பானியன் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? கூட வருபவர்களை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டும். ஓரளவு தங்களை பற்றி சிந்திக்கின்ற அளவாவது அவர்கள் சிந்திக்க வேண்டும். கூட வருபவர்கள் வேகமாக நடந்தால் அவர்களும் வேகமாக நடக்க வேண்டும். அவர்கள் மெதுவாக நடந்தால் இவர்களும் மெதுவாக நடக்க வேண்டும். எங்கே அவர்கள் போக விரும்புகிறார்களோ அவ்வாறு போக வேண்டும். யாரை பார்க்க விரும்புகிறார்களோ அவர்களையும் பார்க்க வேண்டும். அதாவது மற்றவர்களை பற்றிய சிந்தை அதிகமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பல நேரங்களில் குடும்ப சூழ்நிலையிலும் சரி, மற்ற துறவற சபை வாழ்விலும் சரி, தம்மை பற்றியே அதிகமாக நினைப்பவர்கள், தங்களுடைய விருப்பங்களையே பெரிதாக மதிப்பவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே நல்ல கம்பானியன்ஸ், உடன் வழி நடப்பவர்கள் என்று சொல்ல முடியாது. பிரியமானவர்களே, ஒரு நல்ல கம்பானியனாக இருந்தால் take things as they come, எது வந்தாலும் மனம் தளராமல் துணிந்து செல்பவர்களாக இருக்க வேண்டும். வெற்றியை கண்டு மிகவும் அதிகமாக பெருமை கொள்வது, தோல்வியை கண்டு துவண்டு போவது, அப்படியெல்லாம் இல்லாமல் நிதானமாக இருக்கின்ற தோழர்களாக நாம் எல்லாருமே இருக்க வேண்டும்.
இன்னொன்று மிக மிக முக்கியமானது, இறுதி மூச்சு வரை நாம் நம்முடைய நண்பர்களுக்கு பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும். சில பேர் துன்பத்திலே நம்மை விட்டு ஓடிவிடுவார்கள். A friend in need is a friend indeed என்று சொல்வார்கள். உண்மையாகவே தேவையிலே உதவி செய்பவர்கள்தான் உண்மையான நண்பர்கள். தீமோத்தேயுக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனம் குறிப்பிடுவது போல, கடைசி நேரத்திலும் லூக்கா பவுலோடு இருந்தார் என்பது நமக்கு தெளிவாகிறது. அதே போல திருத்தூதர் பணி 27ஆம் அதிகாரத்தில் பவுலடியார் ரோமைக்கு பயணமாவது குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நேரத்திலும் லூக்கா அவரோடு இருந்தார். பவுலை போன்ற ஒருவர் தன்னுடன் வேண்டுமானால் 2 அடிமைகளை உடன் அழைத்து செல்ல முடியும். ஒருவேளை லூக்கா கூட தன்னை அடிமை நிலைக்கு தாழ்த்தி கொண்டு பவுலோடு உடன் செல்ல தன்னையே தயாரித்து கொண்டார் போல நமக்கு தெரிகிறது. பிரியமானவர்களே, லூக்காவிடமிருந்து கற்றுக்கொள்வோம். நம்முடைய திறமைகளை ஆண்டவரை அவருடைய நற்செய்தியை அறிவிக்க பயன்படுத்துவோம். நல்ல நண்பர்களாக இருப்போம், நல்ல தோழர்களாக இருப்போம், தாழ்ச்சியோடு இருப்போம். இறுதி வரை ஆண்டவருக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் பிரமாணிக்கம் காப்போம். ஆமென்.